விக்ரமோட ஆக்டிங், பா ரஞ்சித்தோட டைரக்ஷன், அந்த இதுக்கோசரம் வரல, மியூசிக் வேற லெவல்.
அவர் அவர் போடாத கெட்டப்பே இல்லை. இந்த படத்துலேயே அவரோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காரு.
ஃபர்ஸ்ட்டாக பொறுத்த வரைக்கும் வாய்ஸ் தான் கொஞ்சம் புரியாத மாதிரி இருந்தது. பட் போக போக கதைக்கு ஏற்ற மாதிரி நல்லா தான் இருந்தது.
மஸ்ட் வாட்ச் கண்டிப்பாக கண்டிப்பாக அவரோட மியூசிக் எல்லாம் மிஸ் பண்ணுறோம்.
ரஞ்சித் சார் டைரக்ஷன் எல்லாமே, எல்லா நடித்த எல்லா ஆக்டர்ஸ் எல்லாருமே பயங்கரமாக நடிச்சிருந்தாங்க.
பா ரஞ்சித் டைரக்ஷன் சூப்பராக இருக்குது.
பா ரஞ்சித்துக்காக பார்க்கலாம். சியான் விக்ரம் அவர்களை டிஃப்ரெண்ட்டான ரோலில் தான் இப்போ நடிப்பார்.
கன்ஃபார்ம் சியான் விக்ரம் சூப்பராக நடிச்சிருக்காரு.
இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குது சார்.
சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
சூனியக்காரி வேஷத்தில் வந்தவங்களாம் எப்படி இருந்தாங்க?
அவங்களும் மிரட்டியிருக்காங்க.
படத்தில் எந்த விஷயத்துக்காக திருப்பி வந்து இந்த படம் பார்க்கலாம்?
மறுபடியும் ஆக்ஷன், விக்ரமோட ஆக்டிங், பா ரஞ்சித்தோட டைரக்ஷன், அந்த இதுக்கோசரம் வரல, மியூசிக் வேற லெவல்.
ஓ, மியூசிக்காக கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
ஓகே, எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க?
நானா ஹண்ட்ரடு.
ஹண்ட்ரட். ஓகே. இல்லை, என்ன என்ன பிடிச்சிருந்தது படத்தில் உங்களுக்கு?
படம் நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது. விக்ரம் பயங்கரமாக பண்ணியிருக்காருண்ணா.
விக்ரம் மட்டும் தான் பிடிச்சிருந்ததா? வேற மாளவிகா அவங்களோட ரோல் எந்த மாதிரி இருந்தது?
இல்லை, விக் மியூசிக் செம்மையாக பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸ் சூப்பராக இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் அதில் வர நிறைய பெஸ்ட் சீன் சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக பார்க்கலாண்ணா.
இந்த
இன்டர்வல் சீனு, அந்த சிறுத்தை ஃபைட் சீன் எல்லாம் சொல்லிட்டா படம் பார்க்க முடியாது.
மாட்டுக்கறி சாப்பிட்றது அது இதுன்னு எக்கச்சக்கமாக சொல்லியிருந்தாங்களே.
ஆ சூப்பராக இருக்குது, மொத்தமாக சூப்பராக இருக்குது படம். கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஆஸ்கார் அவார்டு கிடைக்குமா இந்த படத்துக்கு?
ஆ அதெல்லாம் தெரியல, ஆனால் ப படம் கண்டிப்பாக பார்க்கலாம்.
படம் கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஆ ஆ
சியான் விக்ரமோட கெட்டப் பற்றி சொல்லு ப்ரோ.
அவர் சொல்லவே வேணாம், அவர் கெட்டப் பற்றிலாம். அவர் அவர் போடாத கெட்டப்பே இல்லை. இந்த படத்துலேயே அவரோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காரு.
அவரோட பெஸ்ட்டு
ஆ கண்டிப்பாக அவரோட கரியரில் ஒன் ஆஃப் the best படமாக இருக்கும். படம் கண்டிப்பாக பார்க்கலாம்.
மியூசிக் பற்றி சொல்லு ப்ரோ.
மியூசிக் ஜிவி பிரகாஷ் வழக்கம் போல் வேறு லெவல் பண்ணிட்டாரு. அவர் படம் நடிக்காமல் மியூசிக் போடலாம், சூப்பராக இருக்கும்.
படம் நடிக்காம மியூசிக்கே போட்டுடலான்றீங்களா?
ஆ ஆமாம், கண்டிப்பாக. ஆ.
Okay thanks.
படம் நல்லா இருக்கு ப்ரோ. பிஜிஎம் வந்து வேறு லெவலாக இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது. ஜிவி நல்லா பண்ணியிருக்காரு. இந்த விக்ரமோட ஆக்டிங் பற்றி எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் படம் சூப்பராக தான் இருந்தது. அது ரஞ்சித்தோட அவரோட விஷனில் நல்லா இருந்துச்சு படம் பார்க்க, சூப்பராக இருந்தது.
இப்போ ரஞ்சித் அவர்கள் வந்து சொல்ல அரசியல் சம்மந்தப்பட்ட சில விஷயம் சொல்லுவார்.
அதான் அவரோட டைரக்ஷனில் அவரோட டைரக்ஷனில் அவரோட இதில் கதையில் கதை கதை அவரோட கதைக்களத்தில் நல்லா விளையாடிருக்காரு. என்னதான் கதையாக எடுத்தாலும் அதில் ஒரு ப்ராப்ளம்னு ஒன்று இருக்குல்ல, அவரோட கதைக்கு ஏற்ற மாதிரி நல்லா எடுத்துருக்கு. அவரோட எப்படி அவரோட விஷனில் அந்த கதைக்கு அந்த ஸ்டை டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா எடுத்துருக்கு.
விக்ரம் ரோல் அண்ட் கெட்டப் பற்றி சொல்லுவாங்க.
கெட் அதான் சொல்கிறேனே ப்ரோ, ஃபஸ்ட்டு விக்ரம் பற்றி எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. அவரோட ஆக்டிங் வேறு லெவலாக பண்ணியிருந்தாரு. அதுவும் அந்த வாய்ஸ் மாடுலேஷன் நல்லா தான் இருந்தது. மற்றபடி எதுவும் ஆல்ரெடி எல்லாரோட ஆக்டிங் பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருந்தது. எதுவும் சொல்கிறது அதான் அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி தான்.
கதை இருக்கா நான் படத்துல?
என்னதான் இருந்தாலும் எப்படி தான் ஒரு அடிமைத்தனத்தோட எடுத்துன்னு போயிட்டு அந்த இடத்துல இது பண்ணுற மாதிரி தானே. ஒரு ஆசையை பார்த்து எல்லாருக்கும் ஒரு ஆசைன்றது அதுக்கேற்ற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. ஸ்டோரி இருக்குது, பட் அவரோட விஷனில் நல்லா இருக்குது பார்க்க. ரஞ்சித்தோட விஷன் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது. வேறு எதுவும் எல்லாரோட ரோலும் தான் ப்ரோ.
மாளவிகா அவங்களோட ரோல்னா
ரோல் காஸ்டிங் பொறுத்த வரைக்கும் எதுவும் சூப்பராக தான் இருக்குது எல்லாமே. எதுவும் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாரோட கே காஸ்டிங் பசுபதிலாம் அந்த வாய்ஸ் மாடுலேஷன் நல்லா சூப்பராக பண்ணியிருந்தார். நல்லா தான் இருக்குது எல்லாமே.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுத்துல எதுனா பிடிச்சி
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. பட் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவான மாதிரி. பட் கதைக்காக பார்க்கும்போது நல்லா தான் இருந்தது.
கதை புரிஞ்சுதாண்ணா?
ஸோ ஆ ப படம் புரிஞ்சுது ப்ரோ. கொஞ்சம் வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் வாய்ஸ் தான் கொஞ்சம் புரியாத மாதிரி இருந்தது. பட் போக போக கதைக்கு ஏற்ற மாதிரி நல்லா தான் இருந்தது.
ஓகேண்ணா, thanks. இல்லை பிடிச்சிருந்தது ஆனா உங்களுக்கு படத்துல என்ன பிடிச்சிருந்தது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா இருந்தது. விக்ரம் பிடிச்சிருந்ததா?
ஆ, கேரக்டர் சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
அவரோட கெட்டப் நான் எப்படின்னா
படம் பக்காவாக இருந்துச்சு ப்ரோ. ஆயிரத்தி தொள்ளாயிரம் மாதிரி தான். கொஞ்சம் குழப்பம், ஆனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். பட் விக்ரம் ஆக்டிங் வேறு லெவலு. ஆரத்தி மாளவிகா ஆக்டிங் செம்ம பக்காவாக இருந்துச்சு.
படத்துக்கு பேக் போன்னா எதுனா?
மியூசிக் மியூசிக்கும் ப்ளஸ்ஸு நம்ம விக்ரம் ஆக்டிங் பக்காவாக இருந்துச்சு. Super bro, மஸ்ட் வாட்ச்சு.
GV படம் நடிக்காம மியூசிக்கா போட்டுடலாமா அவரால்?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவரோட மியூசிக் எல்லாம் மிஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக அவர் பண்ணணும்.
இந்த படம் ஆஸ்கார் அடிக்கிறதுக்கு அளவுக்கு போகுமாண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவரோட விக்ரம் ஆக்டிங்லாம் வேறு லெவல் ஜி. கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்.
Okay
Super bro.
Bro, படம் வேறு லெவலில் இருந்துச்சு ப்ரோ.
என்ன பிரதர் பிடிச்சிருந்தது படத்துல?
ப்ரோ, ஃபுல் படமுமே நீங்கள் பார்க்கும்போது தரமாக இருந்துச்சு, எல்லாமே தரமாக இருந்துச்சு. G V Prakash music, Vikram sir acting, Ranjith sir direction எல்லாமே, எல்லாம் நடித்த எல்லா ஆக்டர்ஸ் எல்லாருமே பயங்கரமாக நடிச்சிருந்தாங்க. வேறு லெவலில் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள் எல்லோரும். Thanks.
தான் அவ்வளோ மேக்கப்
என்னண்ணா உங்களுக்கு பிடிச்சிருந்தது படத்துல?
ஒரு எப்படி ஏழைகளை சுரண்டுறாங்க, அதுக்கு பலியானாங்க அப்படின்றதுக்காகத்தான்.